அழகிய பூ யாருக்கு இந்த பூ என்று கிடைக்க இருக்கிறதோ அவர்களுக்கே கிடைக்கும் அந்தந்த கைகளில் வந்து சேரும் காலத்தை குறை கூறாமல் அது வரையில் காத்திருப்பது உனது கைகளில்தான் உள்ளது இறைவன் நமக்கு கொடுத்த நேரங்களை பொன்னான நேரமாக நினைத்து அந்த நேரங்களை கடைபிடித்தாலே மிகவும் அற்புதமாக இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் அவன் செயல் எப்படி போன்றது என்று யோசித்து வாழ்ந்தால் ¿Vale? ¿Qué será para ver con...?